வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் மோதுகுலாள்ளி ஊராட்சியில் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களின் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின் கோபுர விளக்கை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பசுமைத்தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் டிசம்பர் 1, 2025 அன்று துவக்கி வைத்து உரையாற்றினார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் SP Venkateswaran உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோதுகுலஅள்ளி அந்த கிராம பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஊருக்குள்ளே வரும்பொழுதே வண்டி நிறுத்திட்டு குழந்தைங்கள்லாம் வந்து நின்று கை கொடுத்து அவ்வளோ ஆசையாக வரவேற்றார்கள். அவ்வளோ பாசமாக வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஹார்ட்டெல்லாம் போட்டுலாம் இது பண்ணாங்க. ஆசையாக கூப்பிட்டு வந்தாங்க குழந்தைங்கள்லாம். அவங்க குழந்தைங்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள். அந்த குழந்தைங்களுக்காக தானே நம்ம இவ்வளோ பாடுபடுறோம் இல்லையா? அவங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்க பாதுகாப்பாக இருக்கணும், கெட்ட பழக்கம் எதுவும் அவங்களுக்கு வரக்கூடாது, மதுவோ போதை பழக்கமோ எதுவுமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே வாழறோம். அப்படி இருக்கும்பொழுது அதையெல்லாம் உறுதி செய்வதற்கு தான் நிறைய விஷயங்கள் பசுமை தாயகம் மூலமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாகவும் நிறைய விஷயங்களை நாம் செய்து கொண்டு வருகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தாய்மார்களான நீங்கள்லாம் வந்து இந்த ஊரில் தான் இருக்க போகிறீங்க, எங்கன்னா வெளிலெல்லாம் ரொம்ப போக முடியாது. ஆனால் எதனா ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஃபோன் போடுறீங்க, அப்போ என்ன வண்டி வருது உங்களுக்கு? 108. அந்த 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததே நம்மை போன்ற தாய்மார்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவசரத்துக்கு ஒரு பிரசவ வலின்னா எங்கே போவாங்க? அந்த காலம் மாதிரி கஷ்டம் அப்போல்லாம். திடீர்னு ஏதாவது வீட்டிலே கூட ஆயிடும். அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. அவங்க மருத்துவமனைக்கு போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வண்டி, மாட்டு வண்டியில் கூப்பிட்டு போவாங்க, டிராக்டரில் கூப்பிட்டு போவாங்க, பைக்லலாம் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? நடுராத்திரியோ இல்லை ஆம்பளைங்களாம் எல்லாம் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, அப்போ தனியாக இருக்கும்போது இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் 108 ஆம்புலன்ஸ் போன்ற சிறப்பு திட்டங்களை தாய்மார்களுக்காக கொண்டு வந்தாங்க. இதே போல் இது தர்மபுரியில் இங்கெல்லாம் தர்மபுரி ஹாஸ்பிட்டல் வருவாங்களா எல்லாரும்? தர்மபுரி ஹாஸ்பிட்டல்லாம் வருவீங்க, அங்கே தானே. அது வந்து தரம் உயர்த்தியதும் அந்த வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் எல்லா டாக்டர் இருந்தாங்க, ஆனால் அதில் சிறப்பு மருத்துவர்கள்லாம் வந்து பணி செய்ய வேண்டும். ஏன்னா நமக்கு சாதாரணமாகவே ரொம்ப சாதாரணமாக இருந்துடக்கூடாது. கிராமத்து மக்கள் என்றாலே அவங்களுக்கு ஏதோ சும்மா ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு மருத்துவம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நல்ல மருத்துவம் கொடுக்கணும், சிறந்த மருத்துவம் கொடுக்கணும், சிறப்பான மருத்துவர்கள் வந்து இந்த கிராமத்து மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தினாங்க.
ஒரு மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்தின அப்புறம் இப்போ பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் வந்து நமக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம உடம்பு ஒன்றும் சாதாரணது இல்லையா, எல்லாருக்குமே வந்து நல்ல மருத்துவம் தேவை. அது நம்மளுடைய உரிமை, அது நமக்கு கிடைக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும், நமக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணுன்றது இந்த விஷயத்துக்காக தான் தருமபுரியை மருத்துவமனை அதெல்லாம் தரம் உயர்த்தி அதை மிக சிறப்பான ஒரு மருத்துவக் கல்லூரியாக கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் செய்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். உங்களுக்காக தான் செய்தது. மகளிருக்காகவும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதர சகோதரர்கள் என்ன கஷ்டமும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு சிறந்த மருத்துவம் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் உரிமை இருக்குது, ஒருத்தருக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால தான் அவங்க கிட்ட கேட்குறோம், இப்போ இந்த போராட்டம்லாம் நடத்தும் பொழுது பெண்களாகிய நீங்களும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் பங்கு இல்லை, நமக்கும் அதுல பங்கு இருக்கு. நாமும் போய் நம்ம குழந்தைங்களுக்காக கேட்கலாம், பேசலாம், நீங்கள் போய் கலந்துக்கலாம். எப்போ ஒரு போராட்டம் வந்து மக்கள் தழுவிய எல்லாரும் சேர்ந்து நடத்துறாங்களோ அப்போதான் அது வெற்றியாகும். சும்மா ஒரு 10 பேர் போய் போராட்டம் நடத்தினா அது வெற்றி ஆகுமா? எல்லாரும் ஊரே போய் திரண்டு நின்னா எல்லாரும் ஐயோ பார்ப்பாங்கல்ல, ஐயோ என்ன இது ஊரே திரண்டு வந்திருக்குது அப்படின்னு வாங்க. அதனால அந்த விஷயத்துக்காக தான் இப்போ நம்ம அண்ணன் எம்எல்ஏ அண்ணனும் உங்ககிட்ட சொன்னாங்க, போராட்டம்லாம் நடக்கும், பயப்படாதீங்க, வாங்க, நம்ம குழந்தைங்களுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம் அப்படின்ட்டு. அதே போல் இந்த ஊருக்கு, மோதுகுலஅள்ளி ஊருக்கு ஒரு மின் விளக்கு வேண்டும் என்று நிறைய கோரிக்கைகள்லாம் இருந்தது. என்னுடைய அன்பு சகோதரர் பசுமை தாயகத்தை சேர்ந்த முனிசேகர் அவர்கள் சொன்னாங்க, மாதண்ணெல்லாம் சொன்னாங்க. பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் நிறைய ப்ரோக்ராம், நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். அப்போ இவங்க 2 பேரும் இது சொல்லுவோம், நாங்கள் இதை செய்தோம். இன்றைக்கி என்னுடைய அன்பு சகோதரர்கள் எம்எல்ஏ அண்ணன் அவர் வந்திருக்காங்க, அப்புறம் வந்து சுதா கிருஷ்ணன் அவர்கள் வந்து அண்ணன் வந்திருக்காங்க, சின்னசாமி அண்ணன் வந்திருக்காங்க, மாதன் பாடி செல்வம் அண்ணன் வந்திருக்காங்க, முருகசாமி அண்ணன் வந்திருக்காங்க, அரசாங்கம் அண்ணன் வந்திருக்காங்க. அதான் அவங்களும் சொல்லிடுறேன், ஒன்றிய செயலாளர் சின்னசாமி, முனிசேகர், மாதண்ணன், அப்புறம் வந்து பிரகாஷ், அப்புறம் இது இது சிவகுமார், சண்முகம் எல்லாம் வந்திருக்காங்க. சசிகுமார் ஒன்றிய செயலாளர், ஊர்கவுண்டர், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள்லாம் இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பு செஞ்சிருக்கிறீங்க. இவ்வளோ பேரும் வந்து இந்த விழாவை சிறப்பு செய்து இந்த மின் விளக்கு, இந்த கோபுரம்ன்றது பாதுகாப்புக்கு தான் இல்லையா? இருட்டில் நடந்து வரதை விட ஒரு வெளிச்சமாக இருந்தால் குழந்தைங்க கூட நம்ம விளையாடிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு ஊருக்கு தேவை என்பதால் அதை நம்ம கொண்டு வந்தோம். இதை சிறப்பாக அமைத்து கொடுத்த பசுமை தாயகத்தை சேர்ந்த முனிசேகர் அவர்களுக்கும் மாதண்ணன் அவர்களுக்கும் மற்றபடி இந்த சகோதரர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அதை நீங்கள்லாம் இன்னைக்கு பொறுமையாக உக்காந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டீங்க. எல்லாம் அவ்வளோ ஆர்வமாக நீங்கள் எல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சொன்னது போய் சேரும்னு. அதே போல் மகளிர் திருவிழாலாம் நடத்த போகிறோம், நீங்களாம் வந்து கலந்துக்கணும். அதில் வந்து கலந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொண்டு செல்ல வேண்டும். உங்களுடைய எப்பயுமே உங்களை பற்றி தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் மனசுலையும் அவர் தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஒற்றுமையாக அண்ணன் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னால் நாம் எல்லாம் அணி திரள்வோம்.